அதே நேரம் அந்த கடல் சீற்றங்கள் ஏற்படும் போது குமரிக்கண்டத்திலிருந்தும் கபாடபுரத்திலிருந்தும் தப்பிச்சு போன தமிழர்கள் சிந்து சமவெளி, பெர்ஷியா, பாலஸ்தீன், எத்தியோப்பியா, எகிப்து மற்றும் பாபிலோன் போன்ற நாடுகளில் குடியேறி இருக்காங்க அப்படின்னு ஆசிரியர் வந்து குறிப்பிடுறாரு. இதற்கு சான்றா நம்ம சிந்துவெளி நாகரிகத்தை எடுத்துக்கலாம். நம்ம ஊர் காங்கேயம் காளையுடைய உருவப்படம் போட்ட சின்னங்கள், முதுமக்கள் தாலி, நம்மளுடைய எண்களுடைய எழுத்து ஒற்றுமை மற்றும் நம்முடைய உயிரெழுத்துக்களுடைய ஒற்றுமை, இது எல்லாமே சிந்துவெளியிலேயே நமக்கு வந்து கிடைக்குது. அதனால சிந்துவெளி நாகரிகம் தமிழர் நாகரிகம் தான் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப எளிமையாகவே புரிஞ்சுக்கலாம். இப்படி இருக்க உலகின் முதல் மொழி தமிழ் தான் அப்படின்னு நமக்கு வந்து புரியுது. எபிரேய மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத தேவநேய பாவாணரும் மெசொப்பொத்தாமியாவுக்கு சென்று குடியேறியது தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்கிற அந்த கூற்றின் மூலமாகவும் உறுதியாகுது. சரி, தேவநேய பாவாணர் வந்து ஒரு தமிழர், அதனால் நம்ம அவர் சொல்கிற ஏற்றுக்க முடியாதுன்னு எடுத்துக்கிட்டா கூட ஹெரடோட்டஸ்ன்னு சொல்லப்படுற கிரேக்க வரலாற்று அறிஞர் அவர் சொல்கிறாரு, தமிழர்கள் என்று அறியப்படுகிற போனீஷியர்களின் வரி வடிவங்களையே கிரேக்க மொழி நடைமுறைப்படுத்தியது. இதன் மூலம் நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது எபிரேய மொழியின் தாய்மொழி தமிழ் தான் அப்படிங்கிறது. இன்னும் நம்ம யூத இனத்தாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கிற தொடர்புகளையும் வந்து பார்க்கலாம். சோனகர்னு தமிழ் இலக்கியங்களில் கூறப்பட்ட ஒரு கும்பலை வந்து சுட்டி காட்டுறாரு ஆசிரியர் ம.சோ விக்டர். ஜோன், சோனகர், சியோன் அப்படிங்கிற நகர்லேருந்து வந்த ஒரு குழு இந்தியாவுக்கு வணிகம் செய்ய வந்துச்சு. அந்த சோனகரில் ஒரு குறிப்பிட்ட நபரை பற்றி ஆசிரியர் குறிப்பிடுறாரு. ஜோசப் ரப்பான் அப்படிங்கிற ஒரு நபரை குறிப்பிடுறாரு. ரப்பான் அப்படிங்கிறது ரப்பி அப்படிங்கிற எபிரேய மொழிச்சொல்லுடைய திரிபு சொல். இந்த ரப்பி அப்படிங்கிறதுக்கு யூத சமய குரு அப்படிங்கிறது எபிரேய மொழியுடைய அர்த்தம். தமிழில் சோனகன் அப்படிங்கிறதுடைய தமிழ் பொருள் நம்ம பார்த்தோம்னா உவச்சன் அப்படிங்கிற பொருள் வந்து வருது அப்படின்னு வீரமாமுனிவர் வந்து குறிப்பிடுறாரு. உவச்சன் என்ற தமிழ் சொல்லுடைய பொருள் சமய பணியாற்றுபவர். ஆக தமிழ் மொழியிலையும் எபிரேய மொழியிலையும் அந்த ரப்பி அப்படிங்கிற சொல்லுக்கு சமய குரு, சமய பணியாற்றுபவன் அப்படிங்கிற ஒரே பொருள் இருக்கிறதும் எபிரேய மொழியின் தாய்மொழி தமிழ் தான் அப்படிங்கிறத மேலும் உறுதி செய்கிற ஒரு சான்றாக நம்ம எடுத்துக்கலாம். யூதர்களுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கிற இன்னும் சில தொடர்புகளையும் ஆசிரியர் வந்து சுட்டி காட்டுறாரு. கேரளாவில் கூட தொன்று தொட்டே யூதர்கள் வந்து குடியேறி இருக்கிறாங்க. இன்றைக்கு கூட கேரளா மாநிலத்தின் கொச்சியில் ஒரு தெருவும் அந்த தெருவில் சினகாக் அப்படிங்கிற யூத கோயிலும் யூதர்களுக்காக இருக்கிறது, அவங்க வாழ்ந்து வந்த ஒரு பகுதி அப்படிங்கிறத ஆசிரியருடைய கூற்றை உறுதிப்படுத்து. ராஜேந்திர சோழனுடைய வணிகத்துறை அமைச்சராக இருந்த பரஞ்சோதி அப்படிங்கிற வெளிநாட்டு நபர் கூட ஒரு யூதர் தான் அப்படிங்கிறார் ஆசிரியர். இதற்கான சான்றுகளாக தஞ்சை பெரிய கோயிலில் இந்த நபருக்கு ஒரு கல்வெட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாரு ஆசிரியர். எதுக்கு நம்ம இங்கே யூதர்கள் எடுக்கிறோம்னா, நம்ம இவ்வளோ நேரம் பேசிட்டு வந்த எபிரேய மொழியை தங்கள் வாழ்நாள் முழுக்க பேசிய ஒரு இனக்கூட்டம் தான் யூத யூதர்கள். அதனால தான் இங்கே நம்ம தமிழர்களுக்கும் யூதர்களுக்குமான அந்த தொடர்பையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்ததாக ஆசிரியருடைய வேர்ச்சொல் சான்றுகளுக்கு நம்ம வந்து போயிடலாம். விவிலியத்தில் சொல்லப்படுற யூஃப்ரட்டிஸ் அப்படிங்கிற ஒரு நதியை வந்து ஆசிரியர் குறிப்பிடுறாரு. இன்றைக்கு இருக்கிற ஈரான், சிரியா பகுதிகளில் ஓடக்கூடிய ஒரு பெரிய ஆறு இப்புரத்து அப்படிங்கிற தமிழ் சொல் தான் யூஃப்ரட்டிஸாக திரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு ஆசிரியர் வந்து குறிப்பிடுறாரு. இந்த ஆறை பேராறு அப்படின்னு நம்ம வந்து தமிழ் அழைக்கலாம். ஒரே மாதிரியான ஒலியை கொண்ட பேராட் அப்படிங்கிற ஒரு எபிரேய மொழியின் மூலமாகவும் இந்த ஆற்றை வந்து எபிரேய மொழி பேசும் யூதர்கள் குறிப்பிடுறாங்க. ஏன்னா ஒரு ஆறுக்கு பல பெயர்கள் இருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். எடுத்துக்காட்டுக்கு காவேரி நதியை நம்ம பொன்னி நதி அப்படின்ற பெயரில் கூட நம்ம அழைக்கிறோம். இது ஒரு சான்று. அதே போல் டைக்ரீஸ் அப்படின்னு சொல்லப்படுற இதோடைய ஒரு துணை ஆறு, அது ஒரு சின்ன ஆறு. இந்த சின்ன ஆறுக்கு எபிரேய மொழியில் ஷினார் அப்படின்னு அந்த மக்கள் வந்து குறிப்பிடுறாங்க. ஷினார் அப்படிங்கிறது சின்ன ஆறு அப்படிங்கிறது தான் காலப்போக்கில் திரிஞ்சு அதன் பெயர் ஷினாராக மாறிடுச்சு அப்படின்னு ஆசிரியர் ம.சோ விக்டர் வந்து குறிப்பிடுறாரு. யெகோவா அப்படிங்கிறவர் தான் யூதர்களுடைய இறைவன். அவரை வந்து யூதர்கள் கும்பிட்றதுக்கு முன்னாடி எல் அப்படிங்கிற ஒரு காளை மாட்டை தான் யூதர்கள் வழிபட்டுட்டு வந்தாங்க. அந்த எல் அப்படிங்கிறதே தமிழ் சொல் தான் அப்படின்னு ஆசிரியர் சொல்றாரு. எல்லுங்கிறது எருதை குறிக்கிற ஒரு சொல். எருதை நம்ம பிரித்து எழுதணும்னா எல் கூட்டல் தூ அப்படின்னு தான் பிரியும். அதனால எல் அப்படிங்கிறது தமிழிலிருந்து போன வார்த்தை தான் அப்படின்னு ஆசிரியர் வந்து குறிப்பிடுறாரு. அதே போல் எகிப்தில் பாயிற ஒரு நதியான நைல் நதியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நைல் அப்படிங்கிறது நீல். இதன் எகிப்திய அல்லது பாபிலோனிய அர்த்தமும் நீலுங்கிறது நீளமான அப்படிங்கிறதான் குறிப்பிடுது. நைல் நதி வந்து உலகத்திலே நீளமான நதிகளில் முதல் நதி. ஆக ஒரே அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய தமிழ் சொல்லும் எகிப்திய அல்லது பாபிலோனிய சொல்லும் நைல் நதிக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஃபாரோ. ஃபாரோ அப்படிங்கிறது எகிப்து அரசர்களை ஃபாரோ, பார்வோன் அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. பாரமண்ணு பல்லவர் கோன் அப்படிங்கிற திவ்ய பிரபந்த பாடலை ஆசிரியர் சான்றா நம்ம இடத்துல வைக்கிறாரு. இதில் பாரமண் அப்படின்ற வார்த்தை வந்து மன்னனை குறிக்கிற ஒரு சொல். இதுவும் ஒரு தமிழ் சொல் தான். நம்ம தமிழ் மொழியிலிருந்து எகிப்தியர்களுடைய மொழிக்கு போனது தான் ஃபாரோ அப்படிங்கிற தமிழ் சொல் அப்படின்னு ஆசிரியர் வந்து சொல்கிறாரு. அடுத்ததாக பார்த்தோம்னா பிரமிடு. பிரமிடு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இறந்த ஃபாரோன் மன்னர்கள், எகிப்திய மன்னர்களை வந்து அடக்கம் செய்கிற ஒரு இடுகாடு. மம்மிக்கலா துணியை சுற்றி அவங்கள அடக்கம் செய்கிற முறை தான் இந்த பிரமிடுகளில் வந்து நடக்கும். இந்த பிரமிடு அப்படிங்கிறத வந்து ஆசிரியர் பிரித்து எழுதும்போது பெரும் இடு அப்படிங்கிறாரு. பெரும் அப்படிங்கிறது பெரிய, ஏன்னா பிரமிடுகள் வந்து மிகவும் ரொம்ப பிரம்மாண்டமானதாக தான் இருக்கும். இடு அப்படிங்கிறது நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இடுகாடு. ஆசிரியர் இந்த புத்தகம் முழுக்க எண்ணற்ற வேர்ச்சொல் ஆய்வுகளை வந்து கொடுத்துருப்பாரு. இதன் மூலம் நமக்கு தெள்ள தெளிவாக புரியும் எபிரேயத்தின் தாய்மொழி தமிழ் தான் அப்படின்னு. இருந்தாலும் கடல் ஆய்வுகள் தான் இன்னும் தீர்க்கமான முடிவுகளை தரும் அப்படின்னு நான் நம்புறேன். காரணம், தமிழர்கள் பெரும்பாலும் வாழ்ந்து அழிந்தது வந்து குமரிக்கண்டம் அப்படிங்கிற நிலத்துல தான். அந்த குமரிக்கண்டமானது இன்றைக்கு இருக்கிற அந்த மாலத்தீவு, இலங்கை மற்றும் அந்தமான் நிக்கோபார் பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு பெரும் நிலமாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அது ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட நாடுகளை உள்ளடக்கிய ஒரு பெரும் கண்டமாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. பெரும் கண்டம்னா இன்றைக்கு ஆசியா, ஆப்பிரிக்கா மாதிரியான நாடுகளுடைய அவ்வளோ பிரம்மாண்டம் இருக்க வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டுடைய நில அளவுக்கு ஒத்த ஒரு கண்டமாக தான் குமரி கண்டம் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து நானூறு நாடுகள் வந்து இருந்திருக்கு. அந்த நானூறு நாடுகள்ங்கிறது இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டங்களுடைய அளவுலேயே ஒரு நாடு வந்து இருந்திருக்க பெரும் நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் கடல் ஆய்வுகள் தான் தமிழர்களுடைய உண்மையான வரலாற்றை வெளியே கொண்டு வரதுக்கான ஒரே வாய்ப்பு. அதை அரசுகள் வந்து முன்னெடுக்கணும். தமிழர்கள் அதற்கான வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.